ரெண்டு மாதத்துக்கு முன்னால் நீங்கள் படிச்சிருப்பீங்க கர்நாடக மாநிலத்தில் ஒரு காட்டு பகுதியில் வனவிலங்கு பகுதியில் ஒரு புலி ஒரு நாயை துரத்திட்டு ஓடுது எப்படியோ அந்த நாய் அந்த காட்டுக்குள்ளே வந்துருச்சு இந்த புலி அந்த நாயை துரத்திட்டே போகுது வேகமாக ஓடுது இந்த புலிக்கு பயந்து நாய் ஓடும்போது போது அங்கே அந்த வனவிலங்கு காவலர்களுக்குன்னு ஒரு கழிவறை இருக்கு அந்த அந்த நாய் ஓயிடுச்சு புலிக்கு பயந்து பின்னாலேயே புலியும் போயிடுச்சு இது ரெண்டும் போன ஃபோர்ஸில் இதுங்க ரெண்டும் உள்ளே போனோன்னா கதவு க்ளோஸ் ஆயிடுச்சு நல்லா புரிஞ்சுக்கோ இப்போ கதவு க்ளோஸ் ஆயிடுச்சு பசியோடு துரத்தி கொண்டு போன புலி உள்ளே பயந்து ஓடிய நாய் வசமாக மாட்டி கொண்ட இடம் கதவு தானாக தாழ்பால் போட்டுக்கிட்டது என்ன நடந்திருக்கும் அந்த வனவுலுக்காமலாம் ஒரு ஒரு மணி நேரம் அமைதியா இருக்கான் போச்சு முடிஞ்சு போச்சு ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு கதவை திறந்து பார்த்தா நாய் ஒரு மூலையில் ஒதுங்கி கிடக்குது புலி பயந்து அப்படியே மயங்கி கிடக்குது எல்லாரும் பார்க்குறேன் என்னடா இவ்வளவு நேரம் பசியோடு துரத்தி தந்துச்சு நாய் வசமா மாட்டிருச்சு கதவும் க்ளோஸ் ஆகிடுச்சு இதுக்கு மேலே நோ அதர் கோ நாயால் ஓட முடியாது சாப்பிட்டுக்கலாம் இல்லை ஏன் சாப்பிடல அது ஒதுங்கி கிடக்குது இது மயந்து போய் மயங்கி கிடக்குதே அப்போ வன விலங்கு ஆய்வாளர்கள் சொல்கிறான் சார் ஓப்பன் காட்டில் புலி வீரமாக வேட்டையாடும் ஒரு நாலு செவுத்துக்குள்ளே போய் நம்ம எங்கேயோ மாட்டிட்டோன்னு நினச்சா புலிக்கு பயம் வந்துடும் அதுக்கு மேல அதனுடைய இயல்பான ஆற்றல் போயிடும் மனதில் பயம் வந்துவிட்டால் புலி கூட நாயிடம் தோற்று போய்விடும் எனவே சவால்களை எதிர்கொள்வதற்கு மனசுல பயணம் போயிடுச்சு